அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர்.
இன்று முதல்
என்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும்.
சாந்தி நிலவட்டும்.
மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. என்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
உங்கள் வாழ்க்கை குழம்பி போய் இருக்கிறதா? ஏன் குழம்பி போய் கிடக்கிறது? அதன் முதலாவது காரணத்தை பற்றி நான் இன்று பிரசங்கிக்கப் போவது இல்லை. நீதிமொழிகள் மூன்று ஐந்து முதல் ஏழு வரையில் உள்ள வசனம் குறிப்பிடுகின்றது, நாம் தேவனை நம்பாமல் நம் சுய புத்தியின் மேல் சார்ந்து வாழ்வோம் என்றால் வாழ்வே கடினமாகிவிடும். வசனம் ஐந்து, உன் சுய புத்தியையும் அறிவையும் நம்பாமலும் சாயாமலும் இருந்து உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் சார்ந்து கொண்டு முழு நம்பிக்கையோடு இரு. நாமே சமாளித்துக் கொள்ளலாம் என்று நினைத்துக் கொள்கிறோம் அல்லவா? உண்மைதானே? நாமே சமாளித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தால் குழப்பத்தை தான் அடைவோம். பல வருடங்களாக நானும் குழப்பம் அடைந்தே சோர்ந்து போய்விட்டேன். நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்றுதான் தேவன் விரும்புகிறார். பகுத்தறிதலினாலே காரியங்களை தெளிவாக அறிந்து கொள்ளும்படிக்கே அபிஷேகம் பண்ணப்பட்டுள்ளோம். தேவன் இங்கு நம்மோடு பேசுகிறார். ஆவி அதை இங்கு நமக்கு வெளிப்படுத்தும். ஒருவேளை அவைகள் உங்களுக்கு புரியாத விதத்தில் இருந்தாலும் கூட பகுத்தறியும் வரத்தை தேவன் உங்களுக்கு தருவார் என்றால் அது விளங்கும். இதை செய் என்ற சத்தம் கேட்காது என்றாலும் அது உங்களுக்கு புரியும். இது சரியானது, இது தவறானது, சமாதானமானது, இதில் சமாதானம் இல்லை, இது ஞானமானது, இது ஞானமற்றது. காரணங்களை ஆராய்வது நம்மை இன்னும் குழம்பி போக பண்ணிவிடும். உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். என்ன செய்வதென்று அறியாமல் இருக்கும்போதும் தேவனே, நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை, நீரே எனக்கு வழிகாட்டுவீர் என்று அதற்காக எதிர்பார்த்திருக்கிறேன் என்று சொல்வது நலம். என் நடைகளை நீர் உறுதிப்படுத்துவீர் என்று நம்புகிறேன். நன்மையான வழிகளை திறந்து தீமையான வழிகளை அடைப்பீர் என்றும் தெய்வீக தொடர்புகளை தருவீர் என்றும் நம்புகிறேன். அறிக்கை செய்வதை பற்றி நான் போதித்த போது இப்படி அறிக்கை செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். நான் இன்றைக்கு சரியான நேரத்தில் சரியான நபரோடு சரியான இடத்திலே இருப்பேன். தேவன் எனக்கென்று வைத்திருக்கும் ஒரு நன்மையையும் நான் இழக்க மாட்டேன் என்று.
நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. கவனியுங்கள், அதாவது உன் வாழ்க்கையை நடத்தி கொள்ளும் அளவுக்கு ஞானி என்று நினைக்காதே. அப்படி நினைப்பதால் அநேகர் குழம்பி போயிருக்கிறார்கள். இதை பற்றி நான் பேசப்போவதில்லை. சிலர் இதை எதிர்பார்க்கலாமானால் அது என் செய்தி அல்ல. இதையும் உங்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று நினைத்தேன். உங்கள் வாழ்க்கையில் குழப்பமா? ஒருவேளை நீங்கள் தேவனை நம்பாமல் நாமே சமாளித்துக் கொள்ளலாம் என்று முயன்றதால் இருக்கலாம். வாழ்வின் குழப்பங்களுக்கு அடுத்த காரணம் வாழ்வின் அத்தியாவசிய காரியங்களை நாம் கவனிக்காததுதான். நாம் செய்யக்கூடாத காரியங்களை செய்வதற்கு முயன்று கொண்டு இருப்பதால் தான் குழப்பம் ஏற்படுகிறது. மிக குறைந்த முக்கியத்துவம் தர வேண்டிய காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தந்து விடுகின்றோம். அதனால் முக்கியத்துவம் தர வேண்டிய காரியங்களுக்கு முக்கியத்துவம் தர முடியாமல் போய்விடுகின்றது. அத்தியாவசிய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத பட்சத்தில் என்ன நடக்கும் என்றால் ஒரு விதமான விரக்தி ஏற்படும். ஏதோ ஒன்றை இழந்து விட்டதைப் போல தோன்றும். ஏதோ ஒன்று உறுத்தும், குறைவாய் தோன்றும், ஒரு திருப்தி இருக்காது, எதிலும் அதிருப்தி இருக்கும். அதை என்ன செய்வதென்றும் நமக்கு தெரியாது. அதனால் இதையும் அதையும் நாம் பழிசாட்டிக் கொண்டே இருப்போம். இவர்களையும் அவர்களையும் பழி சொல்வோம். ஆனால் தேவன் செய்ய சொன்னதை நாம் செய்யாததுதான் இந்த குழப்பத்திற்கு முழு காரணம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் ஒரு வேலை தந்துள்ளார். அது ஒருவேளை உங்கள் குழந்தைகளை வளர்ப்பதாகவும் இருக்கலாம். அவர்கள் வளர்ந்த பிறகு வேறு வேலை தரப்படும். சரி, வீட்டை நிர்வகித்து குழந்தைகளை பராமரிக்கும் வேலையை தேவன் தந்திருக்க, நீங்களோ மற்ற வெளி வேலைகளை செய்வீர்கள் என்றால் நிச்சயமாக விரக்தி அடைவீர்கள். அதே சமயம் பிரசங்கம் செய்ய தேவன் உங்களை அழைத்திருக்க, குழந்தையை வளர்க்க வேண்டுமே என்று சொல்வோம் என்றாலும் விரக்தி தான் அடைவோம். ஏனென்றால் தேவன் முழு நேர ஊழியத்திற்கு அழைத்த போது எனக்கு நான்கு குழந்தைகள். இப்போது நினைத்து பார்க்கிறேன் அதை எப்படி செய்தேன் என்று. தேவ ஊழியத்தை நான் செய்ய துவங்கிய காலத்தில் எங்கள் குழந்தைகளை பார்த்து கொண்ட அந்த சகோதரி இப்போது இங்கு இருக்கிறார்கள். வியாழக்கிழமை காலையில் கூட்டத்தில் நான் போதிக்க செல்வதால் டேனியை கைவண்டியில் வைத்து உங்களிடம் வந்து விட்டு செல்வது உங்களுக்கு நினைவிருக்கின்றதா? நான் காலையில் எழுந்து மற்ற மூன்று பிள்ளைகளையும் பள்ளிக்கு அனுப்பிவிட்டு இவனையும் ஆயத்தப்படுத்தி நானும் படித்துவிட்டு வேதத்தை எடுத்துக்கொண்டு குழந்தையை கார் சீட்டில் வைத்துக்கொண்டு ஆலயத்துக்கு போகும் வழியில் குழந்தையை நர்சரியில் விட்டு விடுவோம். நான் போதித்து விட்டு பிறகு குழந்தையை அழைத்துச் செல்வேன். ஒன்று சொல்கிறேன், தேவன் சொல்கின்றதை உங்களால் செய்ய முடியும்.
எனக்கு தெரிந்த ஒரு பெண் இப்படி சொல்வார்கள், நான் ஒன்றுமே செய்யாததால் வருந்துகிறேன் என்று. ராஜ்யத்தின் வேலை திட்டம் தெரியுமா? நான் என் குடும்பத்தின் மேல் கவனம் செலுத்த வேண்டும் என்று எனக்கு தோன்றுகின்றது. இதை செய்யவே தேவன் என்னை அழைத்தார் என்று நினைத்தால் மற்ற காரியங்களை நீங்கள் ஏன் செய்ய வேண்டும்? வரும் காலங்களில் தேவன் உங்களை மற்ற காரியங்களில் பயன்படுத்துவார். ஒருவேளை வீட்டிலே இருப்பீர்கள் என்றால் பிறருக்காக ஜெபித்து ஆசீர்வாதமாக இருக்கலாமே. யாருக்கு தெரியும், உங்கள் பிள்ளை அடுத்த பில்லி கிரகமாகலாம். தேவ சித்தம் அனைவருக்கும் ஒன்றாக இருப்பதில்லை என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நாம் செய்யும் பெரிய தவறு என்னவென்றால், நாம் செய்யும்படி தேவன் நம்மை அழைத்ததை நாம் செய்யாமல் மற்றவர்கள் அதை செய்யும்படி வற்புறுத்துகின்றோம். தேவன் உங்களுக்கென்று ஒரு வேலையை வைத்திருக்கிறார். இதை சற்று கவனமாக கேளுங்கள். உங்கள் வாழ்வில் தேவன் சொன்னவைகள் அனைத்தும் நிறைவேறியாக வேண்டும் என்ற அவசியமே இல்லை. ஸ்தோத்திரம். ஜாய்ஸ் அவர்களே, நான் உலகம் முழுவதும் சென்று சுவிசேஷம் செய்வேன் என்று அருள்வாக்கு பெற்றுள்ளேன். அதில் கவனமாய் இல்லாவிட்டால் அது நிறைவேறாது. அதற்கு ஆயத்தமாய் இல்லையில் நிறைவேறாது. தேவன் சொன்னாரே, நாம் தேவனோடு பங்காளர்கள். உண்மைதான். நானும் இதை சொல்லி இருக்கிறேன், தேவனுக்கு கனம் செலுத்த வேண்டும் என்பதனால். ஆனால் எல்லாம் தேவ செயல் என்று சொல்வது சரியான வாக்கியம் அல்ல. <laughs> அது முற்றிலும் அற்பமாய் தோன்றுகிறது. இந்த ஊழியத்தின் இந்த அளவு வளர்ச்சிக்கு காரணம் தேவன்தான். அவர் இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்திருக்க முடியாது. அதே சமயத்தில் நான் தேவனோடு இணைந்து செயல்பட என்னை விட்டுக் கொடுத்திராவிட்டால் தேவனால் இதை செய்திருக்கவும் முடியாதே. அதை யாரை கொண்டாவது எங்கேயாவது செய்திருப்பார். ஆனால் அவருக்கு நான் கீழ்ப்படியவும் கவனிக்கவும் நான் விரும்பாதவற்றை விட்டு விலகவும் நானே முன்வர வேண்டியிருந்தது. வெளியே போக விரும்பினாலும் வீட்டிலேயே இருக்க வேண்டியிருந்தது. வெளியே குதூகலமாயிருந்த போதும் வீட்டு வேலை செய்து கொண்டிருந்தேன். நமக்கு ஒரு பங்கு உண்டு. தேவனோடு நாம் பங்காளர்கள். முக்கியத்துவங்கள் மிக அவசியம். தேவ சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கும் மற்றும் வாழ்நாள் முழுவதற்கும் உள்ள தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இன்றைய தேவ சித்தம் இந்த கூட்டத்திற்கு வருவதும், நண்பனை உணவுக்கு அழைத்துச் செல்வதும், மீண்டும் கூட்டத்திற்கு வருவதும், வீட்டுக்கு சென்று தூங்குவதுமாகவும் இருக்கலாம். பிறகு நாளைக்கென்று வேறு சித்தத்தையும் எதிர்காலத்திற்கென்று வேறு சித்தத்தையும் தேவன் வைத்திருக்கலாம். குறுகிய மற்றும் நீண்ட காலம். உன் அறையை சுத்தம் செய்வதும் அல்லது மற்ற பொறுப்புகளை கவனிப்பதும் நாளைக்கு தேவன் உனக்கு வைத்திருக்கும் சித்தமாக இருக்கலாம். தேவ சித்தத்தை அறிவதையும் நாம் அதிலேயே கவனமாயிருக்க வேண்டும் என்றும் குறிப்பிடும் மூன்று வேத வசனங்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். அதே நோக்கமாய் இருப்பது மிகவும் கடினமானது. ஆமென்.
ஒரு காரியத்தின் மேல் நம் மனதை பதிய வைத்துக் கொள்வது மிக கடினமானது. எத்தனை பேர் ஒத்துக்கொள்கிறீர்கள்? நான் பேசும் அனைத்தையும் கேட்டுக்கொள்பவர்கள் ஒருவர் கூட இங்கு இருக்கவே முடியாது. நான் சொல்லும் அனைத்தையும் கவனித்துக் கொள்பவர்கள் ஒருவர் கூட இங்கு இருக்கவே முடியாது. ஏனென்றால் நான் பிரசங்கிக்கும் போதே குறைந்தபட்சம் சில முறைகளாவது உங்கள் மனம் அலைப்பாயும். அதே நேரத்தில் நான் பேசும் எதுவும் உங்களுக்கு கேட்காது. இங்கு பேசப்படும் காரியம் நமக்கு மிக முக்கியமானதாக இருக்கும்போது நாம் அதை கேட்கக்கூடாதபடி சாத்தான் நம்மை தொந்தரவு செய்து விடுகின்றான் என்பது உண்மையானது. நோக்கமாய் இருக்க வேண்டும். நம்மால் அனைத்தையும் சரியாய் செய்ய இயலாது. நாம் எதை செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொண்டு அதிலேயே கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கையில் முழு விரக்தியோடும் குழப்பத்தோடும் திருப்தி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் பலர் இங்கே இருந்து கொண்டும் டிவி மூலமாகவும் பார்த்து கொண்டும் இருக்கிறீர்கள். குழப்பத்திற்கு காரணமே சூழ்நிலைகளும் பிறரும் நம்மை கட்டுப்படுத்துவதற்கு நாம் விட்டு கொடுத்ததுதான். காலை வணக்கம். அதனால் நாம் செய்ய வேண்டிய காரியங்களில் நம் நேரத்தையும் கவனத்தையும் ஈடுபடுத்த இயலாமல் ஆகிவிடுகின்றது. நாம் செய்ய வேண்டிய காரியங்களையே செய்து கொண்டு இருப்பதாலும் செய்ய வேண்டியதை செய்யாததாலுமே கடைசியில் விரக்தியில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு இதை செய்ய வேண்டும் என்று காலையிலேயே தீர்மானித்துவிட்டு பிறகு அந்த நாள் முடியும் வரை அந்த காரியத்தை செய்யாமல் வேறு காரியங்களை செய்தே நாளை நீங்கள் கழித்ததுண்டா? வேறு என்ன செய்தோம் என்று தெரியாது. ஆனால் நாம் செய்ய வேண்டியதை செய்யவில்லை என்பது மாத்திரம் தெரியும். கவனம் சிதறுகின்றது. கற்பனையில் மிதக்கிறோம். <laughs> வேத வசனத்தை நான் படிக்க ஆரம்பித்த போது காரியத்தில் கவனமாயிருக்க வேண்டும் என்று தேவன் கற்பித்தார். ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரம் தேவனோடு நான் செலவழிக்க நான் ஒதுக்க வேண்டியிருந்தது. அப்பொழுது எனக்கும் நான்கு குழந்தைகள் இருந்தார்கள். என் கணவர் வேலைக்கு சென்று விடுவார், வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். நான் வேலை செய்தேன். இப்போது முழு நேர ஊழியத்திற்கு தேவன் அழைத்தார். அவரே என்னை வேலையில் இருந்து வெளியேற்றினார். அதனால் நேரம் கிடைத்தது. ஆனாலும் வீட்டில் கவனம் செலுத்த வேண்டியிருந்தது. சில சமயம் காலையில் எழுந்து பாத்திரங்களை துலக்கிக் கொண்டிருக்கும் போதுதான் திடீரென்று ஞாபகத்திற்கு வரும், இரவு உணவுக்கு இறைச்சியை ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்து வெளியே உலர வைக்க வேண்டும் என்று. எனவே பாத்திரம் கழுவுவதை அப்படியே விட்டுவிட்டு கீழே ஓடிப்போய் குளிர்பெட்டியில் இருக்கும் இறைச்சியை எடுத்து வெளியே வைக்கும்போது இவ்வளவு துணி துவைக்க வேண்டியிருக்கிறதே என்பதை கவனிப்பேன். சரி, துணிகளை துவைக்க ஆரம்பிக்கும் போதுதான் தொலைபேசி மணி ஒலிக்கும். குளிர்பெட்டி கதவு திறந்து கிடக்கிறது, துணிகள் கிடக்கிறது, பாத்திரம் அப்படியே இருக்கிறது. மேலே ஓடிப்போய் போன் பேசிக் கொண்டிருப்பேன். என் நண்பர் சொல்வார், உனக்கு தெரியுமா ஆடி தள்ளுபடி விற்பனை உண்டு, போகலாமா என்று. ஓ முடியாது, வேலை இருக்கிறதே, தயவு செய்து வாயேன் போகலாம், வந்துதான் பாரேன், இது போன்ற தள்ளுபடியே இனி இருக்காது. சரி வரேன்.
முடித்து வீட்டிற்கு வந்த பிறகு சோகமாக துவங்க வேண்டியதுதான். எனக்கு புரியவில்லையே, எனக்கு ஏன் இப்போது விரக்தி ஏற்படுகிறது? நாள் முழுவதையும் வீணாக்கியதை போல இருக்கிறதே. கவனம், <laughs> இணங்க வேண்டாம். ஒன்றை முடித்த பிறகே அடுத்த காரியத்தை செய்ய துவங்குங்கள். நீங்கள் ஒன்றை செய்து கொண்டிருக்கும் போதே இன்னொன்று உங்கள் நினைவிற்கு வரும் என்றால் அதையும் மறக்காமல் இருப்பதற்கு என்னைப் போலவே செயல்படுங்கள். ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இறைச்சி, துணி, போஸ்ட் ஆபீஸ், ஆனால் இப்போது பாத்திரம். இது பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க்கை குழம்பாமல் இருக்க புதிய பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். திட்டமிட்டு வாழுங்கள். அதற்காக திட்டத்திற்கு அடிமையாகிவிட்டு அந்த திட்டம் மாறினால் மன வருத்தம் அடையும் அளவிற்கும் நாம் போய்விட வேண்டாம். நாம் திட்டம் செய்துவிட்டு அதை தேவனிடம் அர்ப்பணித்து ஜெபிப்பது மிகவும் நல்லதாகும். தேவனே, இது என் திட்டம், இது உம்முடையதாயிராவிட்டால் இதை விட்டுவிடுகிறேன் என்று எந்த திட்டமும் செய்யாமல் இருப்பீர்கள் என்றால் எபேசியர் ஐந்து சொல்லும் மந்தமானவன் என்ற சொல்லுக்கு நாம் சொந்தமாகி விடுவோம். எபேசியர் ஐந்து பதினைந்து எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு முன் இப்போது நான் சொல்வதை கவனியுங்கள். இது வருந்தத்தக்கது, மிக வேடிக்கையானது. ஆனால் என்ன தெரியுமா, சிலர் இது போன்றவற்றினால் தங்களது இலக்கையே இழந்து போய் கிடக்கின்றனர். வாழ்வில் இலக்கை இழப்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னை சரியாக நிர்வகிக்காமலும் ஒழுக்கம் இல்லாமலும் இருப்பாயானால் தெய்வ இலக்கையே இழந்துவிடும் நிலைக்கு நீ உள்ளாவாய். வேதம் சொல்லுகின்றது, ஆவியில் அனலாய் எரிந்து கொண்டிருங்கள், வேலையில் கவனமாயிரு. இவை இரண்டும் ஒன்று. வெறும் ஆவி மாத்திரமல்ல, வேலையும் அவசியம். வெறும் ஜபத்தினால் ஊழியம் செய்ய முடியாது. அபிஷேகிக்கப்பட்டதால் நல்ல பெயர் கிடைத்து விடுவதில்லை. பில் கட்டுகின்றோம். எங்களோடு ஊழியம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாத்திரம் வேலை செய்வது கிடையாது. சம்பளம் கொடுக்கிறோம், நன்றாக நடத்துகிறோம், காரியங்களை கையாள்கிறோம், ஆற்றி தேற்றுகிறோம். நாம் பொருட்படுத்தாத மறுபக்கம் என்று ஒன்று இருக்கின்றது. அதையும் நாம் பொருட்படுத்த வேண்டியது அவசியமானது. ஆனால் அப்படி செய்யவில்லை என்றால் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் நல்ல பக்கத்தையும் இழக்க நேரிடும். ரோமர் பன்னிரண்டு பதினொன்று, ஆவியிலே அனலாய் அக்னியாயிருங்கள், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிரு. ஒரு கனவு நிஜமானது. பிரசங்கி ஐந்து சொல்கிறது, அதிக முயற்சியினால் கனவுகள் நிறைவேறும் என்று. உங்கள் கனவு நிஜமாக வேண்டும் என விரும்பினால் அறிவுபூர்வமான ஒன்றுண்டு, கிரியையும் ஒன்று உண்டு. தேவனிடம் ஒன்றை பெற்றுக்கொள்ள விரும்பினால் இப்போது உன்னிடம் இருப்பதை நன்றாக பராமரித்துக் கொள். உன்னிடம் உள்ள காரை சரியாக பராமரிக்காத உனக்கு எப்படி இன்னொரு காரை தருவார்? சரி தேவனே, எனக்கு ஒரு புதிய காரை தாரும். உன்னிடம் இருப்பதை நன்றாய் பராமரி. இது சிரிக்க வேண்டிய காரியம். மௌனமாய் இருக்க வேண்டாமே.
வீட்டை ஒழுங்குபடுத்திக்கொள். <laughs> ஏதோ வாரத்திற்கு ஐந்து வேத பாடத்திற்கு சென்று, வாரத்திற்கு இரண்டு ஜெப கூட்டங்களுக்கு சென்று வாழ்க்கையின் காரியங்களை பார்த்து கொண்டு இருக்க வேண்டாம். இயற்கையும் இயற்கைக்கு அப்பாற்பட்டவையும் இணைய வேண்டும். உங்களுக்கு ஒன்று இப்போது சொல்கிறேன். மறுபிறப்படைந்த பரிசுத்த ஆவி பெற்ற இயேசு என்ற பேட்ஜ் அணிந்த போதனை ஒலிநாடாக்களை வைத்திருக்கும் எத்தனையோ கிறிஸ்தவர்கள் கடன் தொல்லையில் சிக்கிக் கொண்டு தங்கள் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இழந்து கிடக்கின்றார்கள் தெரியுமா? அவர்கள் நல்லவர்கள்தான், ஆனால் தொழிலில் கவனமாயிருக்கவில்லை. அவர்களும் நல்லவர்கள்தான், ஒழுக்கமற்றவர்கள். ஒன்றை பார்த்தவுடன் அடைய வேண்டும், அதற்கு பணத்தை தேவன் அற்புதமாய் தருவார் என்று நம்புகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜாய்ஸ் இந்தியாவுக்கு போகிறார்கள், நானும் போக வேண்டும். எவ்வளவு தெரியுமா? மூவாயிரம் டாலர்கள். தேவன் பணம் தருவார் என்று நம்பி போகப் போகிறேன். நாம் தேவனை நம்ப வேண்டும் இல்லையா? இது போன்ற காரியங்களுக்கு தேவனுடைய தெளிவான வார்த்தை கிடைக்கும் என்றால் விசுவாசத்தோடு முன்பணம் செலுத்தி பதிவு செய்வது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் புறப்படும் நேரத்திலும் இன்னும் பணம் கிடைக்கவில்லை என்றால் கிரெடிட் கார்டை எடுத்து இதிலே பணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், ஸ்தோத்திரம் என்று சொல்ல தேவையில்லையே. தேவன் அதை பார்த்துக் கொள்வார். <laughs> ஆமென். அதனால் இது போன்ற காரியங்கள் இது போன்ற மேடைகளில் இருந்து போதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறேன். ஏனென்றால் அநேகருடைய பெற்றோர்கள் இதை சொல்லிக் கொடுக்கவே இல்லை. நல்லதைத்தானே செய்கிறேன் என்று நினைத்துக்கொண்டு மூடத்தனமாகவும் செயல்படலாம். எபேசியர் ஐந்து பதினைந்து, ஞானமாய் கவனமாய் நடந்து கொள்ளுங்கள். ஞானமற்றவர்களைப் போல பயனற்றவர்களாக வாழாமல் ஞானமுள்ளவர்களைப் போல நடந்து கொள்ளுங்கள். உணர்வோடும் புத்தி சாதுரியத்தோடும். அவர் என்ன சொல்கிறார் என்றால், ஏதாவது சம்பவிக்கட்டும் என்று எதிர்பார்த்து கிடக்காமல் அனுதினமும் ஒரு லட்சிய நோக்கத்தோடு வாழத் துவங்கு. எபேசியர் ஐந்து பதினாறு அருமையானது. காலத்தை பயன்படுத்திக் கொள். வாவ், நேரத்தை வீணாக்காதே. நாம் அடிக்கடி சொல்லிக் கொள்வது என்ன தெரியுமா? எனக்கு நேரம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை. ஜெபிக்க வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் நேரம் இல்லையே. வேதத்தை வாசிக்கணும்னு நினைச்சேன், ஆனால் நேரம் இல்லையே. ஒன்றை சொல்கிறேன், கவனித்துக் கொள்ளுங்கள். இதுவும் ஒரு ஏமாற்றம். பிறருக்கு இருக்கும் நேர அளவுதான் உங்களுக்கும் இருக்கிறது. அனைவருக்கும் ஒரு நாளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம், வாரத்திற்கு ஏழு நாட்கள். யாருக்குமே அதற்கு மேலாகவோ குறைவாகவோ இல்லை. அந்த நேரத்தில் சிலர் பல விஷயங்களை சாதிக்கும் போது சிலர் ஒன்றையும் சாதிப்பதில்லையே. நம் விருப்பம்.
தேவையில்லாத காரியங்களில் தேவையில்லாமல் தலையிடுகிறோம். செய்வேன் என்று சொன்னதை செய்யாமல் பிறருக்கு நேரம் கொடுத்து விடுவது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பிறர் சொல்வதற்கு கட்டுப்பட்டு கிடக்கின்றோம். பிறருக்காய் வாழ்கின்றோம், கட்டுப்படுத்தப்படுகின்றோம், தூஷிக்கப்படுகின்றோம், முடியாது என்று சொல்ல அஞ்சுகின்றோம். புரிகிறதா? மூக்கையும் நுழைக்கின்றோம். இதற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் உண்டு என்று நீங்கள் கேட்கலாம். நாம் எல்லாவற்றிலேயும் ஈடுபட விரும்புகின்றோம். அதற்கு அதிகமாக நேரம் செலவாகுமே. நான் அதை கற்றுக்கொள்ள தேவையில்லை என்றும் சொல்ல வேண்டும். நான் அதை அறிய அவசியம் இல்லை. உங்களால் முடியாது என்று சொல்ல விரும்புகிறேன். இதை கவனித்துக் கொள்ளுங்கள். காரியங்களின் முக்கியத்துவத்தை நாம் எப்போதும் குறைவாக மதிப்பிட்டுவிட முடியாது. கவனித்தீர்களா? காரியங்களின் முக்கியத்துவத்தை குறைவாக நாம் மதிப்பிட்டுவிட முடியாது. எத்தனை காரியங்களில் நாம் நம்முடைய நேரத்தை செலவிடுகிறோம் என்பதை விட எந்த பயனையும் தராத தேவையற்ற காரியங்களில் எவ்வளவு நேரம் செலவிடுகிறோம் என்பதே அதன் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. தொலைக்காட்சி பெட்டி முன்பு இரண்டு மணி நேரம் நீங்கள் அமர்ந்து அதை பார்த்து கொண்டு இராவிட்டால் இந்த உலகமே முடிந்து போய்விடுமா என்ன? முதலில் இருந்து கடைசி வரை பார்ப்போம், பிறகு திரும்பி வருவோம். மறுபடியும் முதலில் இருந்து கடைசி வரை. நேற்றிரவு நான் ஒரு ஹோட்டலில் அமர்ந்திருந்தேன். நாட்டு நடப்பை பற்றி தெரிந்து கொள்ளலாமே என்று நினைத்தேன். அந்த ஹோட்டலில் வெறும் ஆறு சேனல்கள் தான் வந்து கொண்டிருந்தது. வேறு ஏதாவது வருமா என்று எதிர்பார்த்து அந்த ஆறு சேனலையும் ஆறு முறையாவது திருப்பி பார்த்திருப்பேன். வேறு எந்த சேனலும் அந்த டிவியில் வரவே இல்லை. பதினைந்து நிமிடத்திற்கு பின் தான் புத்தி வந்தது, டிவி ஆஃப் செய்வது நல்லதென்று. அத்தியாவசியங்களின் மேல் கவனமாயிரு. நேரத்தை நீ வீணாக்காதே. நேரம் விலையேற பெற்றது. ஆக நீங்கள் மதியற்றவர்களாகவும் மூடர்களாகவும் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உறுதியாய் அறிந்து உணர்ந்து கொள்ளுங்கள். தேவ சித்தத்தை நாம் மிக தெளிவாய் அறிந்திருக்க வேண்டும். தேவ சித்தத்தை பற்றி அசதியாய் நாம் இராமல் அதை உறுதியாய் பற்றி கொண்டு அதில் இருந்து நம் கவனத்தை சிதற செய்யும் காரியங்களை நாம் வெறுத்து ஒதுக்கிவிட்டு அதை பற்றி கொள்ள வேண்டும். நான் ஒன்றை சொல்லட்டுமா? உங்கள் வாழ்வில் தேவ சித்தம் நிறைவேற வேண்டுமானால் சில சமயங்களில் உங்கள் நண்பர்களையும் கோபப்படுத்த வேண்டியிருக்கலாம். என்னால் முடியாது என்று நீங்கள் அவர்களிடம் சொன்னால் அதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஹல்லேலூயா. தேவ சித்தத்தில் நாம் மிக உறுதியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களை அதிகம் நேசிப்பவர்களும் தேவ சித்தம் இல்லாத காரியங்களை நாம் செய்யும்படிக்கு நம்மிடம் பேசி இணங்க வைத்து விடுவார்கள். நன்றாக போதிக்கிறேன். இன்று இரண்டு தீமோத்தேயு இரண்டு நான்கு என்ன சொல்கிறது என்றால், தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் பிழைப்புக்கடுத்த அலுவல்களில் சிக்கிக் கொள்ள மாட்டான்.
இதை இப்படி சொல்லலாம், தேவனுக்கு சேவகராயிருக்க விரும்பினால் பிரித்தெடுக்கப்பட்ட தனித்தனிமையான வாழ்க்கை வாழ வேண்டும். உலகத்தாரை போல நாமும் செயல்படக்கூடாது என்பதை தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி இன்னும் சற்று விளக்கமாக பேசுவோம். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, அவைகளை விட்டு தனியே வரும்படிக்கு தேவன் நம்மை அழைத்திருக்கின்றார். பல அருமையான காரியங்களை தேவன் தம் மக்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைக்கிறார். உண்மையாக சொன்னால் இப்படி சொல்லுகிற இன்னும் ஒரு வசனத்தையும் உங்களுக்கு காண்பிக்க நான் ஆயத்தமாக இருக்கின்றேன். தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்ததை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாயிராவிட்டால் அதை நம்மால் பெற்றுக்கொள்ளவே முடிவதில்லை. தேவனுடைய வார்த்தையை நான் மிகவும் நேசிக்கிறேன். நாம் கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் இந்த புத்தகத்தில் பதில் இருக்கின்றது என்பதை உறுதியாக அறிந்திருக்கின்றேன். வாழ்வின் அனைத்து பகுதிகளுக்கும் உரிய தகவல்கள் இதில் இருக்கின்றது. இருபத்தேழு ஆண்டுகளாக இதை வாசித்து படித்துக் கொண்டிருக்கிறேன். இதில் உள்ள ஞானத்தை பார்த்து வியந்து மலைத்து போய் நிற்கின்றேன். எபிரேயர் பனிரெண்டு ஒன்று இரண்டு விளக்க உரை வேதாகமத்தில் முக்கியமான சில வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. வசனம் ஒன்று, ஆகையால் இந்த சத்தியத்திற்கு மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க, வாழ்ந்து முடித்து இலக்கை அடைந்து நமக்கு முன்பாய் வாழ்ந்து சென்று இப்போதும் ஆவியில் நம்மை சூழ்ந்து நாம் நம்முடைய ஓட்டத்தை ஓடுவதை நாம் அறியாமலே பார்த்து கொண்டு இருக்கின்றவர்களை பற்றி அது சொல்கிறது. வாழ்க்கை குழம்பி போயிருக்கிறதா? நம் மூதாதையர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் அறிந்து கொண்ட தகவல்களை டிவியின் மூலம் நாம் ஒரே நாளில் அறிந்து கொள்வதால் நமது வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்படுகின்றது. டிவி, ரேடியோ, கம்ப்யூட்டர், விளம்பரங்கள் போன்ற காரியங்கள் நமது வாழ்க்கையை குழப்பிவிட்டு இருக்கின்றது. தேவன் நமக்கு கொடுத்த வேலையின் முக்கியத்துவத்தை நாம் கவனிக்காமல் விட்டுவிடுவதாலேயே விரக்தி அடைகின்றோம். தேவன் நமக்கென்று வைத்திருக்கும் அந்த நன்மையான சித்தத்தின் மேலேயே நாம் அதிகமான கவனம் உள்ளவர்களாயிருக்க வேண்டும். உங்கள் முக்கியத்துவங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ள உதவும் காரியங்களை இன்று உங்களுக்கு வழங்குகிறோம். தேவன் கொடுத்த வேலையை செய்து முடி, தேவனுடைய சகல நன்மைகளும் உங்களுக்கு நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு எதிர்காலத்தை நோக்கி தொடர்ந்து பயணம் செய்யுங்கள்.
நீங்கள் அறிந்திருப்பதைக் காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.